ஓர் துறையே இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தலைமை பண்புகளை தன்னகத்தே கொண்ட பேராசிரியர் முனைவர் வெண்ணிலா ராஜேஷ் அவர்கள் தலைமை தாங்க உள்ளதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது இம்மன்றம்.
வேறு. கம்பர் பாடிய போது அவர் கூட சொந்தமா பாடவில்லை. அவர் என்றோ நடந்த காப்பியத்தை சீதையுடைய கதை என்றோ நடந்தது என்று வருகிறது. புலவருக்கு நகைகளை எல்லாம் பார்க்காத அந்த புலவருடைய மனைவிமார்கள் சீதையை கவர்ந்து கொண்டு போன போது சீதையானவர் தன் நகையெல்லாம் ஒரு இலக்கியம் என்கிறோம். அந்த இலக்கியமே அதற்கு முன் மாதிரி ஒரு நடையை அவர் கொடுத்திருக்கிறார். அவர் பெண்ணை எப்படி பார்த்திருக்கிறார் என்பார். அவர் பார்த்துட்டு கதவை திறப்பா. ஆண்கள் அப்படியே கதவை திறப்பாங்க, வித்தியாசம் உண்டு. அதே போல மடமை அப்படின்னு சொல்வதற்கு தன்னினும் உயர்வானவன் முன்னே மடமை கொள்ளுவாள். தன்னை விட உயர்வானவர்கள் முன்னால் அது யாராக இருந்தாலும் மடமை தானாக வந்து விடுவான். தெரியாத மாதிரியே கேட்பாங்களாம். தெரிஞ்சுக்கிட்டே தெரியலனாலும் அவங்க வாயால வந்தா அது ஒரு சந்தோஷம். அதை கண்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதாவது அப்படின்னா அப்படி மறுத்து பேச மாட்டார்கள். நம்மை விட அதிகமானவர்களிடத்தில் அவர்களை பேச விட்டு இவர்களை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஒரு சண்டையே அதிகம் முத்தியது என்றால் கூட அந்த இடத்தில் ஒரு பெண் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருப்பான் ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் பேசுவாங்க, ரொம்ப நேரம் கழித்து பதில் கொடுப்பார்கள். நாட்டு வருவது நல்ல சொல்லல்லாத இடத்தில் நாணப்படுவார்கள். அதான் இதுதான் அதுக்குரிய விளக்கம். பயிர்ப்பு என்பது மன்னனே தவறு இழைத்தாலும் கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம அவன் ஆறா வேணாலும் இருக்கட்டும், நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு போய் பேசுறது அது மடமை. கண்ணகி செஞ்சது அதுதான். மருத நிலம்னா என்ன? ஆமா.
மிகவும் சிறப்பாக மாதந்தோறும் இந்த நிகழ்வினை
விருப்பமின்றி நீ தொட்டாயானால் தீண்டினாயானால் அந்த கணமே உன் தலை துண்டாகிவிடும், வெடித்துவிடும், வெடித்து சிதறி விடுவாய் என்ற சாபம். அந்த ஒரு சாபத்தினால் தான் ராவணன் தீண்டாமல் இருந்தான். லக்குவணனை தந்த சுமித்திரை அன்பின் உருவாய் உருப்பெற்று கூனியின் சொற்சிறையில் சிக்கி சிலை சிதைந்த சிந்தை இழந்த கைகேயி அன்பின் உருவாய் உருப்பெற்று.
அதை நலங்கிடு புழுதியில் எறிவதுண்டோ? வல்லமை தாராயோ.
இளங்கோ அடிகளை கதையாக எழுதச் சொல்கிறார் சீத்தலை சாத்தனார் கூற இளங்கோ அடிகள் காப்பியமாக படைக்கிறார்.
தலைமை ஆசிரியர் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பணி நிறைவுகின்ற பொள்ளாச்சி நாச்சிமுத்து ஐயா பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி உரை நிகழ்த்திருக்கின்ற புலவர் நா பொற்கொடி அவர்களுக்கு எங்கள் வீட்டு புரட்சி பெண் செந்தில் நமது மன்றத்தினுடைய தலைவரும் அவர்களுடைய இல்லத்தின் தலைவராகவும் இருக்கக்கூடிய தனபாக்கியம் அம்மை அவர்களும் அமெரிக்காவிலிருந்து நமது நிகழ்ச்சிக்கு வந்த அம்மணிக்கு ஒரு செய்தி வெறும் செல்லமாக இணைந்திருக்கக்கூடிய படம் தான் கொடுத்திருக்கிறார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவர்களும் கவிஞர் நாஞ்சில் நாவலர். ஆக இந்த ஊக்குவிப்புகள் எல்லாம் கம்பன் கலைமன்றத்தை மேலும் வெற்றி நடை போட செய்யும் என்று நன்றி. ஆதிரை அவர்களுக்கு ஆதிரா ஆனமது நசீரையா அவர்களும் சான்றிதழும் நினைவு பரிசையும் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். அன்போடு கேட்டுக்கொண்டு பாராட்டுகளை கூறிக்கொண்டு இந்த பேசி.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.